ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், SBOக்கு எப்படி மெயில் பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் சிம்பிளாக பார்த்துடலாம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி SBOக்கு பண்ணக்கூடிய மெயில் அட்ரஸை வந்து நீங்களே ஒரு வாட்ஸ்அப்புக்கு எதுக்காச்சும் ஒன்று இந்த மாதிரி ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ இதை என்ன பண்ணுங்கள், இதை கிளிக் பண்ணாலும் நேராக வந்து மெயிலுக்கு போயிடும். சில பேருக்கு போக மாட்டேங்குது. ஓகேவா? இதை லாங் ப்ரெஸ் பண்ணி ஃபஸ்ட்டு காப்பி பண்ணிக்கலாம். இதை லாங் ப்ரெஸ் பண்ணி மேலே 3 டாட் இருக்கா, அதை கிளிக் பண்ணி காப்பி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், இந்த ஜிமெயில் இருக்கா, இது உள்ளே இருக்க போயிடுங்க. கீழே பாருங்கள், இந்த மாதிரி கம்போஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே SBOக்கு நீங்கள் கொடுத்துருக்க மெயில் ஐடி இருக்குதா அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா இந்த ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணி உங்கள் மெயில் ஐடியை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ வந்து டூ அட்ரஸில் வந்து அங்கே நம்ம காப்பி பண்ணோம்ல SBO அட்ரஸை, அதை இங்கே வந்து கிளிக் பண்ணி பேஸ்ட் பண்ணிக்க போகிறோம். லாங் ப்ரெஸ் பண்ணி பேஸ்ட் பண்ணியாச்சு. இங்கே சப்ஜெக்டில் உங்களோட ஸ்டாஃப் ஐடியும் போட்டு டாஸ்க் கம்ப்ளீட்டட்னு நீங்கள் கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த சப்ஜெக்டில் வந்து நம்ம ஸ்டாஃப் ஐடியை போட்டு டாஸ்க் கம்ப்ளீட்டட்னு கொடுத்தாச்சு. ஓகேவா? இங்கே வந்து நம்ம டைப் பண்ணிக்கணும். என்ன என்ன டைப் பண்ணணும்னு ஆல்ரெடி டைப் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், இதை நான் டைப் பண்ணி வச்சுருந்ததை இப்போ காப்பி பேஸ்ட் பண்ணிட்டேன். இங்கே வந்து நேம் போட்டுக்கோங்க, உங்கள் நேமு, ஸ்டாஃப் ஐடி, உங்கள் ஸ்டாஃப் ஐடி. சோசியல் மீடியாவில் நீங்கள் என்ன வச்சுருக்கீங்க, இன்ஸ்டாகிராமா ஃபேஸ்புக்கா என்னவோ அதை வந்து இங்கே டைப் பண்ணிக்கோங்க. யூசர் ஐடி, அதில் என்ன யூசர் ஐடி கொடுத்துருக்கீங்களோ அதை கீழே டைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஸ்பேஸ் விட்டுட்டு profile bank detail completed thank you அப்படின்னு போட்டு மெயிலை சென்ட் பண்ணிட வேண்டியதான். மெயில் எப்படி சென்ட் பண்ணுறதுனா இந்த நடுவில் இருக்கு இல்லையா, அதை வந்து கிளிக் பண்ணிட்டீங்கன்னா மெயில் சென்ட் ஆகிடும். மெயில் சென்ட் ஆகிடுச்சு அப்படிங்கிறத எப்படி நம்ம செக் பண்ணிக்கலாம்னா, திருப்பி வந்து அந்த ஜிமெயில்குள்ளே போங்க. இங்கே பாருங்கள், மேலே வந்து 3 டாட் இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு சென்டு அப்படின்னு இருக்கா, அதை கிளிக் பண்ணுங்கள். இந்த இடத்துல உங்கள் மெயில் இருக்கும். அவ்வளோதான். Thank you.